பார்த்தீர்களா, நடந்துவிட்டது. சம்பவம் இதுதான். ஸ்டாலின் ஆட்டம் ஓவர். கேள்விக்குறியான தமிழகத்தின் எதிர்காலம். உலக அரங்கில் india அடையும் உயர்வு சாதாரண வளர்ச்சி அல்ல. ஒரு நாட்டின் முன்னேற்றத்தை ஒவ்வொரு இந்தியரும் உணரும் தருணம் இது. அமெரிக்கா trump இன் மிரட்டல்களும் சீனாவின் எதிர்ப்புகள், உள்நாட்டில் உள்ள தேச விரோதிகள் என எத்தனை வந்தாலும் உலக முதலீட்டு ராஜாக்கள் இந்தியாவை நோக்கி வருகிறது. காரணம் மோடியின் நிர்வாக திறமை மற்றும் வெளிநாட்டு கொள்கைகளாகும். மேக் இன் india முதல் தொழிலாளர் சட்ட திருத்தம் வரை மோடி அரசு உலக நிறுவனங்களுக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் அமைத்ததால் உலகம் இந்தியாவை வளர்ச்சியின் ஹாட்ஸ்பாட் என்று பார்த்துவிட்டது. ஒரு காலத்தில் முழுவதும் சீனாவை நம்பியிருந்த உலக நிறுவனங்கள் இன்று இந்தியாவுக்கே திரள தொடங்கிவிட்டன. ஆப்பிள் ஏற்கனவே இந்தியாவை தன் எதிர்கால உற்பத்தி மையமாக பார்த்துவிட்டது. கூகுள் சில நாட்களுக்கு முன்தான் ஆந்திராவில் லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீட்டை அறிவித்து அமெரிக்காவுக்கு வெளியே மிகப்பெரிய கூகுள் உற்பத்தி மையத்தை இந்தியாவில் அமைத்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து பில்கேட்ஸ் தலைமையிலான மைக்ரோசாப்ட் நிறுவனம் 1.50 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான AI தொழில்நுட்ப ஆலையை இந்தியாவில் அமைக்கப் போவதாக அறிவித்துள்ளது. அடுத்தடுத்து குவிந்த முதலீடுகளால் உலக நாடுகளின் பார்வை india மீது திரும்பியுள்ளது. india உலகத்துக்கு அவசியமான நாடு. இந்த ஒரு உண்மையை இந்த முதலீடே நிரூபிக்கிறது. இந்தியாவில் சீரான அரசியல், நிலைத்தன்மை, சக்தி வாய்ந்த நிர்வாகம், ஊழல் இல்லாத நிர்வாகம், தொழில் தொடங்க வேண்டிய அனுமதிகளை வினாடிகளில் வழங்கும் வேகம், நிலம், மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகளை அரசின் பொறுப்பாகவே செய்து தரும் திறன், இவை அனைத்தும் உலகத்தை india பக்கம் திருப்பிய முக்கிய காரணங்கள். மைக்ரோசாப்ட், கூகுள் போன்ற நிறுவனங்களின் பிரம்மாண்டமான முதலீட்டின் வாய்ப்புகள் ஆந்திரா, உத்தரப்பிரதேசம், பூனே, பெங்களூரு போன்ற மாநிலங்களுக்கு செல்கின்றன. ஆனால் தமிழகம் வெளியே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. காரணம், தமிழகத்திற்கு தொழில்கள் வருவதற்கு தேவையான நிர்வாக தெளிவு, வணிக சூழல், மத்திய அரசுடன் ஒத்துழைப்பு, முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை என இவை எதுவும் தற்போது தமிழக அரசில் இல்லை என்பதுதான். திமுக அரசு எத்தனை விளம்பரங்களை செய்தாலும் தொழில் வந்துவிட்டது என்ற உண்மை எங்கும் தென்படவில்லை. உலகம் கடந்த அளவில் முதலீடு செய்யும் இந்த நேரத்தில் தமிழகம் மட்டும் தன் கையை தீயில் வைத்துக் கொள்வது போல நின்றிருக்கிறது. இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகளும் தொழில்துறை வளர்ச்சிகளும் நகர வளர்ச்சிகளும் நேரடியாக வேறு மாநிலங்களுக்கு மாறிக்கொண்டிருக்கின்றன. இது தமிழகத்தின் எதிர்காலத்திற்கே மிக பெரிய இழப்பு. திராவிடம், தமிழ், ஹிந்தி எதிர்ப்பு, டெல்லி எதிர்ப்பு, இந்த அரசியல் வாசகங்கள் இப்போது தமிழகத்தின் முன்னேற்றத்திற்கு தடை போடுவதற்கு மேல் ஒரு பயனும் செய்யவில்லை. மக்கள் முன்னேற்றத்தை நாடும் காலத்தில் மைக்ரோசாப்ட் போன்ற உலக நிறுவனங்களிடமிருந்து ஒரு சிறு பகுதியாவது தமிழகத்திற்கு கொண்டு வர ஸ்டாலின் அரசு தீவிர முயற்சி செய்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக அரசு நீதிபதி GR சுவாமிநாதனுடன் மோதிக்கொள்ளும் அரசியல் நாடகத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறது என்பது மிக பெரிய பரிதாபம். india முன்னேறி செல்லும் பாதையில் தமிழகம் கூட சேர வேண்டும் என்றால் அரசாங்கம் முதலீட்டாளர்கள் எதிர்பார்க்கும் நிலையான சூழலை உருவாக்கி கொடுக்க வேண்டியது அவசியம். இல்லையெனில் இது போன்ற வாய்ப்புகள் அனைத்தும் நம் கண்முன்னே நம்மை விட்டு போவதை பார்க்க வேண்டிய நிலைமை வரும் என்பது நிதர்சனம்.